வணக்கம் நண்பர்களே, நம் Tamil Rotate நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சொல் விளையாட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு கடவுளின் பெயர், கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரியான பதில் விநாயகர். இது ஒரு மரத்தின் பெயர், கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரியான பதில் ஆலமரம். அடுத்து பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது ஒரு விலங்கின் பெயர், கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரியான பதில் ஒட்டகம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் சொல் விளையாட்டு, இது ஒரு விளையாட்டு பொருள், கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரியான பதில் பம்பரம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் சொல் விளையாட்டு, இது ஒரு மொழி, கண்டுபிடிங்க. சரியான பதில் ஆங்கிலம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் சொல் விளையாட்டு, இது ஒரு பழம், கண்டுபிடிங்க பார்க்கலாம் சரியான பதிலை. சரியான பதில் மாம்பழம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் சொல் விளையாட்டு எது என்பதை திரையில் தோன்றுகிறது, அதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரியான பதில் நல்வரவு. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் சொல் விளையாட்டு, இது ஒரு பூவின் பெயர். சரியான பதில் செவ்வந்தி. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் சொல் விளையாட்டு எது என்பதை திரையில் தோன்றுகிறது, சரியான பதிலை கண்டுபிடிங்க. சரியான பதில் மின்சாரம். அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது ஒரு இனிப்பு. சரியான பதில் கற்கண்டு. உங்களுக்கு நம் வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோவுக்கு நம் சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்து கொண்டிருக்கும். Thank you for வாட்சிங்.